அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஐப்பசி பௌர்ணமியின் சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேர பதிவுங்க. எல்லா மாதத்துலேயுமே நமக்கு பௌர்ணமி அமாவாசை நாட்களில் சோடசக்கலை நேரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு நேரம். நம்முடைய விதி கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு விதியே கடவுள் எழுதியிருந்தால் கூட அந்த விதியை மாற்றக்கூடிய ஒரு நேரம் இந்த சோடசக்கலை நேரம். ஏன்னா நமக்கு சில விஷயங்கள் எங்கேயுமே நடக்கலை, எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம், எல்லா தெய்வத்தையும் வழிபட்டுட்டோம், ஆனால் எங்களுக்கு இப்படி ஒரு மோசமாக இருக்கே அப்படின்னு நிறைய பேர் நம்மளே சொல்லியிருக்கோம். அப்படி நம்முடைய சில காரியங்கள் நடக்காமல் போனால் இது மாதிரியான சோடசக்கலை நேரத்தில் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் அந்த 2 மணி நேரத்தை நம்ம கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலே போதும். அந்த இறை வழிபாட்டை நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய நம்முடைய வேண்டுதல்களானது சீக்கிரமாகவே நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரம் இந்த 2 மணி நேரம் இன்றைக்கி எப்போ வந்திருக்குங்கிற அற்புதமான ஒரு பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்ம மனசில் இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளையும் விருப்பங்களையும் நமக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான சூக்ஷ்மமான நேரம் தான் சோடசக்கலை நேரம். சோடசக்கலை நேரம் அப்படின்னா நமக்கு பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த 3 பேருமே சேர்ந்த அம்சம்தான் திருமூர்த்தி. இவர் தான் சோடசக்கலை நேரத்தை நமக்கு அருள் புரிபவர். வெறும் 5 நொடி மட்டுமே வரக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். என்னடா இது வெறும் 5 நொடி மட்டும்தான் இருக்கா, அதில் எப்படி நம்முடைய வேண்டுதல்கள் நடக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு எண்ணங்கள் இருக்குது. அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி அந்த திதி முடியறதுக்கு முன்னாடி 1 மணி நேரமும் அதற்கு அப்புறம் உள்ளக்கூடிய 1 மணி நேரம்தான் நமக்கு இந்த சோடச கலை நேரத்துடைய கணக்கு. இந்த 2 மணி நேரத்தில் வரக்கூடிய 5 நொடிகள் தாங்க நம்முடைய வாழ்க்கை மாற்றப்போகும் நொடிகள். இந்த 5 செகண்ட்ஸ் எப்போ வரும், நமக்கு எந்த நேரத்தில் வரும், இது வரைக்கும் எந்த ரிஷிகளும் நமக்கு சொன்னதே இல்லை. இந்த 5 நொடிகள் எப்போ வேணாலும் வரலாம். அதனால தான் இந்த 2 மணி நேரமும் நம்ம நல்ல விஷயத்தையே நினைக்கணும். கெடுதலாக எதுவுமே நினைக்கக்கூடாது, நெகட்டிவாக நினைக்கக்கூடாது. நமக்கு என்ன வேண்டுதலோ அதை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றப்போகும் அந்த 5 நொடி இன்றைக்கி கூட நமக்கு அமையலாம். நமக்கு இந்த முறை சோடசக்கலை நேரம் எப்போ வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை திதியானது நமக்கு 7:27க்கு முடியுதுங்க. அப்போ 6:27 மணிலேருந்து 8:27 மணி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட 2 மணி நேரங்கள். மாலை நேரம் 6:27லேருந்து 8:27 மணி வரைக்கும் உள்ள 2 மணி நேரம். இதுதான் இந்த சோடசக்கலை நேரத்துடைய கணக்குகள். அப்போ இந்த 2 மணி நேரத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு 5 நொடி தான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நொடிகளாக நிச்சயமாக நமக்கு அமையும்.
நம்ம இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே இந்த நேரத்தில் மேக்ஸிமம் நம்ம இன்றைக்கி கோவிலுக்கு போவோம், இல்லாட்டி நம்முடைய பூஜை அறையில் பூஜைகள் பண்ணுவோம். அப்படியும் முடியாதவங்க நீங்கள் உங்களுடைய மொட்டை மாடி, பால்கனி, எந்த இடத்துல இருந்து வேணாலுமே அமைதியான ஒரு இடத்துல நம்ம நல்ல ஒரு தியானம் பண்ணி ஒரு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உங்களுக்கான ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஒரு வேண்டுதல்களை நீங்கள் நம்முடைய பிரபஞ்சத்துக்கிட்டையும் திருமூர்த்திக்கிட்டையும் கேட்குறப்ப நிச்சயமாக இந்த நேரத்துடைய சூக்ஷ்மமான அந்த ஒரு மகிமையாலுமே நமக்கு நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலிக்குங்க. இது 100% பலருடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வமான உண்மை. அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அற்புதமான 2 மணி நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இப்போ கோவிலுக்கு போயிருக்க அந்த வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த 2 மணி நேரம் கோவிலில் உட்காந்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்கள் வைக்கிறப்ப நிச்சயமாக இறை அருளோடு சேர்ந்து நமக்கு இந்த பிரபஞ்சத்துடைய அருளோடும் கண்டிப்பாக நடக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பூஜைக்கு நாங்கள் கோவிலுக்கு போக முடியல, பீரியட்ஸாக இருக்குது அப்படிங்கிறவங்க மொட்டை மாடி, பால்கனி அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து இப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறது, இது மாதிரி திருமூர்த்தி கிட்ட கேட்குறப்ப நம்மளுடைய இறை அருளோடையும் நமக்கு எல்லாமே நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. இப்படி கண்டினியூஸாக 2 மணி நேரம் உட்கார முடியாட்டி கூட உங்கள் மனசுக்குள்ளே அந்த 2 மணி நேரம் அந்த ஒரே ஒரு விஷயத்தை திரும்ப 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 நம்ம நினச்சிக்கிட்டே இருந்து இந்த விஷயம் கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கும், எனக்கு இது நிச்சயம் நடந்தே தீரும், நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் வேண்டி பாருங்களேன். அடுத்த ஒரு பௌர்ணமி வருவதற்குள்ளேயே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேண்டியிருக்கீங்களோ அதற்கான ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இப்படி வேண்டப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது. சர்வமும் வசி சகலமும் வசி, சர்வமும் வசி சகலமும் வசி. அதாவது எல்லாமே நமக்கு வசியப்படணும், எல்லாருமே நமக்கு வசியமாவாங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். இப்படி நம்ம கண்டினியூஸாக அப்படி சேன் பண்ணிக்கிட்டே இந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு உங்களோட வேண்டுதல்களையும் நீங்கள் வைக்கிறப்ப நிச்சயம் இறை அருளாலும் பிரபஞ்சத்துடைய அருளாலும் உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்குங்க. 2 மணி நேரம் இப்படி கண்டினியூஸாக வேண்ட முடியலங்கிறவங்க இந்த ஒரு மந்திரத்தை சகலமும் வசி சர்வமும் வசி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளே இந்த 2 மணி நேரம் நம்ம சொல்ல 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 நம்முடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக வசியமாகி நிச்சயமாக நமக்கு நடக்கும். அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி நாள். அதனால் மறக்காமல் இன்றைய நாளில் இந்த அற்புதமான ஒரு 2 மணி நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயம் நடக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.